விவசாயிகளிடம் மோசடி செய்து வரும் தனியார் காப்பீடு நிறுவன உரிமத்தை ரத்து செய்து காப்பீட்டு நிறுவனத்தை தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வலியுறுத்தி விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் முன்பு விவசாயிகள் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள் சேதுராமன், தம்புசாமி, சுப்பையன், நீலமேகம், செந்தில், மருதப்பன் உட்பட திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, வலங்கைமான், நீடாமங்கலம், கூத்தாநல்லூர் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மற்றும் வேளாண்மை துறை அதிகாரிகள், அலுவலர்கள், பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் விவசாயிகளின் முக்கிய கோரிக்கைகளான தனியார் காப்பீடு நிறுவனமான ஷேமா நிறுவனம் விவசாயிகளிடம் பல்வேறு மோசடிகளில் ஈடுபடுவதால் தனியார் காப்பீட்டு நிறுவனத்தின் உரிமத்தை ரத்து செய்து தமிழ்நாடு அரசு பயிர் காப்பீட்டை ஏற்று நடத்த வேண்டும் என வலியுறுத்தியும், இதனை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் தமிழ்நாடு அரசிடம் தெரிவிக்க வேண்டும் என விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் ஆர்ப்பாட்டம் செய்து கோஷமிட்டு வலியுறுத்தினர். மேலும் கடைமடை வரை பாசனத்திற்கு தண்ணீர் வர தூர்வார வேண்டும், வேளாண் துறையினர் உரத்தட்டுப்பாட்டை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், பயிர் காப்பீட்டு நிறுவனம் அரசே ஏற்று நடத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
ஜி சேதுராமன், தலைவர், தமிழக விவசாயிகள் நலச்சங்கம். இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியரில் விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடந்துச்சு. இன்சூரன்ஸ் கம்பெனி ஷேமாங்கிற ஒரு இன்சூரன்ஸ் தனியார் நிறுவனம் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்துட்டு இப்போ இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக. அது பெரிய லெவலில் ஒரு மோசடியான நிறுவனம். அது அதை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து என்ன தீர்மானம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, தொடர்ந்து அரசே ஏற்று நடத்தணுங்கிறதான் எங்கள் விவசாயிகளோட ஒட்டுமொத்த டெல்டா விவசாயிகளோட கோரிக்கையாக இருக்குது. ஏஐசி ஆஃப் இந்தியா, இஃப்கோ இதை போல கம்பெனிகள்லாம் நடத்தக்குள்ள ஓரளவுக்கு பெரும்பான்மையாக விவசாயிகளுக்கு நிவாரண இது இன்சூரன்ஸ் கிடச்சிச்சு. ஆனால் இவங்க வந்ததுக்கு அப்புறம் இன்சூரன்ஸில் பெரிய மெகா மோசடி நடத்துகிறாங்க. இது அரசு இயந்திரம் ஏனோ கண்டும் காணாம இருக்கிறாங்க. இதை வந்து இது அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். தயவு செஞ்சு எங்களுக்காக ஒரு குரல் கொடுக்கறதுக்கு கற்றுங்க. பெரிய அளவில் நாங்கள் விவசாயிகள் பாதிக்கப்படுறோங்கிறத இதில் தெரிஞ்சுக்கிறோம். எப்பயுமே நாங்கள் இன்சூரன்ஸ் காலம் முடிஞ்சிச்சுன்னா இன்னைக்கு முடியுதுங்க, முப்பத்தி ஒன்று ஏழுல முடியுது. ஆனால் நாங்கள் நீட்டிப்பு கால நீட்டிப்புக்கு தான் கேட்போம். முதல் முதலாக இந்திய வரலாற்று தமிழக வரலாற்றில் வந்து இன்சூரன்ஸ் நீட்டிப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணது இப்போதான். ஏன்னா அந்த அளவுக்கு எழுபதனாயிரம் ஏக்கரில் விவசாயம் நடைபெறதா சொல்கிறாங்க குரு விவசாயம். ஆனால் விவசாயிகள் கட்டிருக்கிறது வெறும் பத்தாயிரம் ஏக்கர் தான் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து இப்போ எந்த அளவுக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இப்போ இதில் வந்து நம்பிக்கை இழந்திருக்காங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. இதை உடனடியாக அரசு தன்னுடைய பொறுப்பில் ஏற்றி தமிழக அரசு இன்சூரன்ஸ் நிறுவனத்தை நடத்தணும். இந்த இதை கண்டிக்கணும். எதில் முறைகேடு நடந்திருக்குங்கிறத நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம். ஆனால் இவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதை கண்டிச்சா திறந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதா ஒரு நாங்கள் ஒரு முடிவு ஏகமனதாக நாங்கள் தீர்மானம் பண்ணியிருக்கிறோம்.
தொடர்ந்து இன்னைக்கு தூர்வாறுதல்ங்கிறது வந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணி திறக்கிறாங்க. இன்னைக்கு முத கொண்டு நீர்நிலைகளில் குளங்குட்டைகள், ஏரிகள்லாம், கண்மாய்கள்லாம் தண்ணியே போகலைங்க. ஏன்னா இப்போ தான் மண் தூர்வாடுறதுக்கு அனுமதி நீங்கள் கொடுக்குறீங்க அரசு தரப்பில். இது வந்து வெட்கக்கேடான விஷயம். இதெல்லாம் நேரம் முடிச்சிருக்கணும். மார்ச் ஏப்ரல்லாம் முடிஞ்சிடணும். ஜூன் மாதம் தண்ணி திறந்து விட்டால் முகத்துவாரமும் திருப்ப வடிகிற இடமும் தூர்வாருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து நீர்நிலைகள்லாம் நிரப்பப்படணும். நிரப்பப்பட்டாதான் இப்போ உங்களுக்கு நீர் வந்து செறிவூட்டல் நடக்கும். அப்போ தண்ணியோடைய உப்புத்தன்மை குறையும். இப்போ வந்து நாங்கள் எத்தனை வாட்டி தான் அதை வலியுறுத்துறோம்னு தெரியல. அப்புறம் குருவை நான் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுவடை ஸ்டேஜுக்கு வர்ற மட்டுமே இன்னும் உரத்தட்டுப்பாடுங்கிறாங்க. இது ஒரு அபத்தமான விஷயம். ஒவ்வொரு ஆண்டு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. சொசைட்டியில் அதிகபட்சமாக உரங்களை இருப்பு வைக்கணும். என்னென்னா இப்போ இரநூத்தி அறுபது ரூபா விலை வச்சு கொடுக்குறது அவங்க தான். இவங்கள்ட்ட தனியார்ட்ட போனால் முந்நூறுரூவா விலை சொல்கிறாங்க. அதை வந்து அரசு தட்டி கேட்கவும் மாட்டேங்குது. இந்த இதை இப்போ தவிர்க்கணும்னா பசுந்தாள் உரத்தை உடனடியாக விவசாயிகள்லாம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர்றதுக்கு ஐம்பது சதவீதம், அதாவது பசுந்தாள் உரம் வந்து நூறுரூவாய்க்கு தனியார் விற்கிறாங்க. அப்போ சப்சிடி ஐம்பது சதவீதம்னா அரசு எவ்வளவு விற்கணும்? ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கணும் ஒரு கிலோ. பசுந்தாள் உரங்கள்லாம் எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு அரசே வித்துச்சுன்னா இது பெரிய அபத்தமாக இருக்குது. ஆனால் விவசாயிகளை அணுகிறப்ப கரு கருணை பூர்வமாக அரசு அணுகணும். அணுகினால் ஒழிய விவசாயிகளை வந்து இந்த காட்ட தலைமுறையோட விவசாயம் நின்றுடும். அதை வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கணும். அதை தொடர்ந்து விவசாயம் மேற்கொள்ளப்படணும்னா எங்களுடைய விவசாய பிள்ளைகள்லாம் திரும்ப விவசாயத்துக்கு வரணும்னா நீங்கள் அரசு தரப்பில் சப்போர்ட் பண்ணாமல் எங்களால் ஜெயிக்க முடியாதுங்கிறத வலியுறுத்தி இந்த நேரத்தில் தமிழக விவசாயிகள் நல சங்கம் சார்பாகவும் ஒட்டுமொத்த விவசாயிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.